கோவையில் உடல் எடை அதிகரித்து காணப்படும் குழந்தைகளை உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து கோவையிலிருந்து நம்முடைய செய்தியாளர் பிரசாந்த் அளித்த கூடுதல் விவரங்களை இப்போது பார்க்கலாம்.
கோவை பெரியநாயக்கப்பள்ளி அடுத்த பன்னிமடை என்று அருகே இருக்கக்கூடிய கிருஷ்ணநாயக்கன் புதூர் என்னும் பகுதியில் கிட்டத்தட்ட நீண்ட நாட்களாக உடல் எடை அதிகரித்ததன் காரணமாக தங்களுடைய குழந்தைகளை பாதுகாக்க முடியும் என்று சொல்லி ஒரு இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தன்னுடைய த குழந்தைகள் இருவரையுமே ஒரு தாய் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் உதவி அரசு உதவி செய்ய வேண்டும், அவருடைய மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கோரி இன்று மனு அளித்திருந்தார். அதனடியில் நம்ம செய்தி ஒளிபரப்பினோம். தற்போது நம்ம நேரடியாக இருக்கிறாங்க. அந்த காட்சியில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது தன்னுடைய உடல் உடல் எடை அதிகரிக்கும் காரணமாக தன்னுடைய அன்றாட வேலைகளை கூட செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. தன்னுடைய தாயினோட உதவியோடு தான் இந்த ம இரு குழந்தைகளையும் கவனித்து வருகிறார்கள். தற்போது அவர்களுடைய கணவர் வந்து த இவர்கள் உடல் எடை அதிகரிப்பின் காரணமாக த கைவிட்டு விட்டதாகவும் குற்றம் சாட்டுறாங்க. குறிப்பாக நம்ம அந்த அம்மாட்டே கேட்கலாம். அம்மா வணக்கம், இந்த உடல் எடை அதிகரித்ததுனால என்ன மாதிரி பிரச்சனைகளை நீ செஞ்சுட்டு இருக்கீங்க?
எவ்வளவோ பிரச்சனைங்க. அந்த குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கே போனாலும் மற்ற குழந்தைங்கள பார்க்குற மாதிரி அந்த குழந்தைங்க இல்லாமல் பொருள் காட்சி மாதிரி பார்க்குறாங்க. அது பார்த்தாலும் எனக்கும் கோவம் வருங்க. சரி, அவங்க நினச்சா நினச்சிட்டு போகிறாங்க, நம்ம பிள்ளைக்கு வந்து நம்ம சொல்லக்கூடாது, சொன்னாக்கா அவன் மனசு கஷ்டப்படுன்னு சொல்லி பிள்ளைகிட்ட சொல்கிறது இல்லைங்க. நீ போய் நல்லா படி பாப்பா, மற்றவங்க சொல்கிறது நீ கை காது கொடுத்து கேட்டுக்காத, அதுமாரி பேசினாங்கன்னா நாங்கள் பேசிக்கிறேன், நீ பேசாத பாப்பான்னு கூட பிள்ளைக்கு என்கரேஜ் பண்ணி தான் அனுப்புவேன் தவிர ம பிள்ளைக்கு தாழ்ஞ்ச மாதிரிலாம் நான் பேசவே மாட்டேங்க நான். ஏன்னா அவன் மனசில் கஷ்டம், ஐயோ நம்ம இப்படி இருக்கோம்னு சொல்லி அவன் மனசில் பட்டால் அவளுக்கு கஷ்டமாக இருக்குங்க. ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி அழுகுறாளுங்க. நான் அது இது பேசி நான் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வரேங்க. பொட்டை பிள்ளை வீட்டில் உட்கார வைக்க முடியுங்களா? அதனால அப்படியே அவள் படிக்கட்டு, அவனால் முடிகிற வரைக்கும் அவள் படிக்கட்டுன்னு கொண்டு போய் ஸ்கூலில் விட்றோங்க.
அரசுகிட்ட என்ன மாதிரி உதவி கேட்டிருக்கீங்க?
அரசியல் வந்து அரசுக்கிட்ட வந்து நான் கேட்டது வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்லா உடம்பு குறைக்கிற மாதிரி நல்லா டாக்டர் இருந்து அவங்க உடம்பு குறைஞ்சி மற்ற குழந்தைங்கள நல்லா விளையாண்டா எங்களுக்கு அது போதுங்க. மற்றபடி எங்களுக்கு எதுவுமே வேண்டாங்க.
உடல் எடை அதிகரித்து காணப்படுகின்ற தங்களுடைய குழந்தைகளை அரசு உரிய நிவாரணம் அளித்து தக்க சிகிச்சை அளித்து மற்ற மாணவர்களைப் போல தன்னுடைய குழந்தைகளை மாற்ற வேண்டும் என்பது இவருடைய பெற்றோரின் கோரிக்கையாக இருக்கிறது. நியூஸ் செவன் தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் சுப்பிரமணியுடன் பிரசாந்த்.